வாங்க வாங்க வாங்க, சுக்கு காப்பி அண்ணன் ஒண்ணு போடுங்க. சுக்கு காப்பி
எப்படி இருக்கு காப்பி?
அலி காப்பி
அருமையா இருக்கா?
சுக்கு
களைப்பெல்லாம் க பறந்துருச்சா?
உட்காருமாமா.
ஏன் கண்ணு கால் தட்டி விட்டுருவோம், விழுந்துருவ.
கேட்க மாட்டேன், நீ வீட்டுல ஒண்ணு கொடுத்து
விழுவும் அதெல்லாம் ஐயோ.
சரி, எப்பரா இருக்கு?
அங்க அப்புறம் வாழ்க்கை பாருங்க, அதான் பாட்டுல போன மாதிரி தான்.
ஆ நல்லா இருக்கா?
காப்பி காப்பி
பொடி பொடின்னு பாட்டுல போனா நீ கீழே போயிருவ அப்புறம்.
பாதி மலையில பத்து ரூபா காப்பி, பத்து ரூபா. ஏய்
ஆ? பின்னாடி போறோம் ஃப்ரெண்டு.
ஏய் மாப்பிள, அடிச்சு புடிங்க.
அது வீட்டுல இருக்கு. ஆயாவா நினைச்சு பாரு, பிள்ளையார் கோயில்ல இருந்திருப்ப.
ஒட்டி விட்றேன் வரப்போ வாடி எது வச்சு விட்றேன். ஏய் ஜூஸ் குடுறா, ரஸ்னா போயிட்டு வாங்கிக்காங்க. என்ன ஏன்
ஒரு சைடு தள்ளுது பையனுக்கு.
என்னடா இப்ப கொட்டாய் விடுற, வாடா.
ஏன் மாப்பிள்ள?
சுவையான சூடான சுக்கு காப்பி பத்து ரூபாய். தம்பி, சுக்கு காப்பி காப்பி குடிச்சா தான் மலை ஏற முடியும் பாத்துக்க.
ஆ? மாசம் நல்லா இருக்குமான்னு என்கிட்ட கேக்குற?
கடையெல்லாம் கடை கிடையாது.
மாசா கம்பெனிகிட்ட கேளு.
இன்னும் பதினஞ்சு கிலோமீட்டர் கடை கிடையாது இந்த கடையை விட்டா. ஆரஞ்சு, ஆப்பிள், மாதுளம்பழம், சாத்துக்குடி, பைனாப்பிள்,
எங்க சாமி இருக்கலாம்?
அப்படியே அந்த மண்டை காட்டி ஒரு அடி தம்பி.
ஃப்ரூட் மிக்சர். அதுக்கு மூணாவது முக்கில் போய் லெஃப்ட் திரும்பினீங்கன்னா கீழே கொடுத்துட்டு இருக்காங்க அந்த பள்ளத்துல.
ஃப்ரூட் மிக்சரா? பத்து டீ வித்தனால அண்ணனுக்கு ஒரு tea free.
Free free Coffee, சுக்கு காப்பி
Free tea.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. சுக்கு காப்பி எல்லாம் என்னன்னு தெரியுமா உனக்கு ஃபர்ஸ்ட்?
சுக்கு காப்பில என்ன இருக்குன்னு தெரியுமா?
அருமையா இருக்குடா, சீரியஸா உண்மையாலுமே நல்லா இருக்கு.
அதனால
என்ன வெள்ளம் போட்டீங்களா? சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு தம்பி. அதெல்லாம் குடிக்கலாம், இதை குடி, உடம்புக்கு நல்லது, சத்து.
சொல்லிடுறா.
இங்க வா.
முடியல. ஃப்ளாட் ஆகி ஃப்ளாட் ஆகி போகிறாங்க விவரமா. ஏம்மா ஒரு டைம் ஆகுது, ஒரு டைம் ஆகுது இந்த அட்வென்ச்சர் ஸ்பாட்டை ட்ரை பண்ண ட்ரை பண்ணுங்க,
ட்ரை பண்ணணும். பண்ணுவோம் பண்ணுவோம்.
பண்ணுங்க அடுத்தது இதை விட அட்வென்ச்சரான ஸ்பாட்டுக்கு மாப்பிள்ளை போக த தயாராக இருக்கான்.
போவோம்.
முடியல, வாங்க போவோம்.
தள்ளி விடுறான்.
லெஃப்டில் ஒரு ரூட்டு கட் ஆகும். இப்படி வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பாருங்கள் வியூ செமையாக இருக்கும். நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம் வந்து,
வேர்வையில குளிக்கிறது.
செமையாக இருக்கும். ஆனால் காற்று அடித்தா வேறு லெவலில் இருக்கும். இப்போ காற்று கம்மியாக தான் வருது.
இது வந்து வயலுக்கு நாய்ச்சி ஆத்துல துவைச்சு காய போட்ட தண்ணி இல்லை, ஏன் வேர்வை தண்ணி.
செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க ஏரி வந்தது. முன்னே புழிஞ்சு தான் நான் பாதியிலேருந்து தான் எடுத்தேன்.
புது ரெண்டு ரூபா நோட்டு மாதிரி ஆயிடும்.
செம்ம ஒர்த்தான ஸ்பாட்டு. பின்னாடி பாருங்கள் வியூ.
பின்னாடி திரும்பினா உருண்டுட்டு போயிருண்டி.
ஏய் ஃபுல்லா மறைஞ்சு வச்சிடாமா தெரியல.
இவ்வளோ நேரம் எல்லாம் தெரிஞ்சுது, இப்போ பாருங்கள் ஒன்றுமே தெரில. க்ளவுடு பாருங்கள், காது வேறு அடைக்குது.
பாத்துக்க. சரி வா வா, ஏறுவோம் ஏறுவோம் ஏறுவோம். ஏய் நம்ம கிட்ட இங்க வராண்டா வராண்டா.
ஆமாம், இங்கேயும் க்ளவுடாக இருக்குது.
இங்க இப்ப இன்னும் கொஞ்ச நேரம் இங்க மறைய போ.
ரொம்ப செங்குத்தாக இருக்குது ரூட். இங்கே பாருங்க தம்பி எப்படி ஏறுறான்னு.
ஏ அழுத்தாரா
அம்மாடி ஆத்தாடி போய்கிட்டே இல்லை இருக்கு. என்ன லட்சுமா, அடுத்தாலும் thalamalai சி கொல்லிமலை சி நைனாமலை,
மலையில ஏற மாட்டேன், கீழே வேணா வருவேன்.
அப்புறம் கீழேயா? ஏன் மலைக்கெல்லாம்
மலை இது மாதிரி இருக்குமா? அதோட அதுக்கு சின்ன
அது ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஈஸி. சிறிட்ட கேளு, நான் தான் போவோம். கோவிந்தா கோவிந்தா எதுக்கு கத்தணும்? பாருங்க செம்ம செம்மையா இருக்கு பாருங்க எல்லாம். அப்படியே ஏதோ ஒரு குகைக்குள்ள ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்கு. செம்ம ஜில்லுன்னு இருக்கு, வேற லெவலில் இருக்கு. ஆனால் பார்த்து வாங்க, ஸ்லிப் ஆச்சுன்னா இந்த பக்கெட்டு அவ்வளோதான். போடு போடு போடு. முக்கியம் பாருங்க, சரியான ஒரு டேஞ்சரான ஸ்பாட். இங்க பாருங்க,
தம்பிக்கிட்ட தம்பி கமான். அந்த தம்பிக்கிட்ட அடுத்து
இந்த இடம் பார்த்து வாங்க.
என்ன பத்து ரூபா.
ரசனாவா?
ஆ இப்போ எடுத்து தம்பி, கூட்டிட்டு எடுத்து தம்பி. தம்பி கவர் பண்ணு சேனலை. இப்போ தம்பிங்களுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்.
ஐயோ
எத்தனை தம்பி ஸ்கூல் படிக்கிறீங்களா எல்லாம்? ஓகே ஓகே. தம்பி நீ டுவெல்த்து டுவெல்த்து எட்டாவது.
ஹாய் ஹாய் சொல்லுங்க.
தம்பி
ஏ எந்த சேனல்
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
காய் சொல்லுங்க.
கேட்குறாங்க சொல்றா.
சேனலில் வருவோம் நம்ம. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களாம் செல் வச்சிருக்கீங்களா?
சேனல் பேர் சொல்லு.
Guru vlogs. இது கூலிங்கா? அதான் கூலிங் இல்லையா? அது கூலிங்கா? சரி ஓகே.
லைட்டு கூலிங்க இதில் ரெண்டு அதில் எடுத்துக்கோங்க.
உன் பேர் என்ன?
பிரசாத்.
பிரசாத். உன் பேர்?
இது என்ன தம்பி? இது எனக்கு மேங்கோ.
ஆரஞ்சு.
எனக்கும் மேங்கோ குடிச்சேன்.
உனக்கு என்ன ரசனா?
கொடுத்துருக்கு.
என்ன ஏறி வந்து எனக்கு வேணாமா, சளி பிடிச்சிரும்.
உனக்கு எது வேணும்? பத்து ரூபா மிச்சம், பத்து ரூபா மிச்சம் பண்ணிட்டோம்.
கூலிங் போயிடும்.
வாங்கி வாங்கி, அது கடை கிடையாது எங்கேயும்.
எவ்வளோ ஜூஸு?
பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா மேங்கோ ஜூஸ் ஆரஞ்சு. என்ன நாலு கிலோமீட்டர் கடை கிடையாது இறங்குற வரைக்கும். வாங்க, பத்து ரூபா பத்து ரூபா மேங்கோ ஜூஸ்.
ஒரு மூணு
மூணு மூணு மூணு மூணு.
போகிற கடையெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கு.
அங்க இருக்கேன்.
பத்து ரூபா பத்து ரூபா மேங்கோ ஜூஸ் ஆரஞ்சு பைனாப்பிள்.
சேல்ஸ் பண்ணிட்டு நாளைக்கு வா. மேங்கோ
மேங்கோ மேங்கோ பத்து ரூபா. நாலு கிலோமீட்டர் கடை கிடையாது.
சவுண்டாக கூப்பிடுப்பா, எல்லாம் போயிட்டே இருக்காங்க கஸ்டமர்லாம்.
பத்து ரூபா பத்து ரூபா மேங்கோ ரஸ்னா. வாங்கி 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 கூட வாங்கி
சேல்ஸ் சூடு பிடிக்கல, பத்தலை, நல்லா சவுண்டா.
பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா மேங்கோ ரஸ்னா. நாலு கிலோமீட்டர் கடை கிடையாது. ரஸ்னா ரஸ்னா மேங்கோ.
இப்போ வந்து ரஸ்னா வந்து சேல்ஸ் பண்ணிட்டு ரஸ்னா ஸ்பாட்லேருந்து கிளம்புறோம். போகுது போகுது போய்கிட்டே இருக்குது. இந்த ரூட்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்க. அவன் என்ன சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கான் அண்ணன். நான் போகிறேன் முன்னாடி.
போக முடியாதா? ஏன்?
அங்கே போவோம். இந்த ரூட்டை அப்படியே பாருங்கள் நீங்களே எப்படி இருக்குன்னு. ஓ செம்மையாக இருக்குல்ல, இங்கே பாருங்கள். செம்ம ஸ்பாட்டு பாருங்கள். வியூ எப்படி இருக்குது தம்பி? உங்கள் பேர் என்ன?
குகன்.
எந்த ஊர் நீங்கள்?
நாமக்கல்.
நாமக்கல். இதுதான் ஃபஸ்ட் டைம் அந்த மலைக்கு வந்தது?
இல்லை, ரெண்டாவது டைம்.
ரெண்டாவது டைம். எப்படி இருக்குது உங்கள் அட்வென்ச்சர் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்லுங்கள்.
ரொம்ப ஜாலியாக இருக்குது.
ரொம்ப ஜாலியாக இருக்கா? டயர்டா இல்லையா?
டயர்டாக இல்லை.
எங்கே உங்களுக்கு வேக்க வேலை எந்த ரூட்டில் வந்தீங்க நீங்கள்?
நான் இப்படி தான் வந்தேன், வேக்கவே இல்லை.
வேக்க வேலை உட்காந்துருந்தீங்களா நின்றுட்டு? அப்படியே அப்படியே பொறுமையாக வந்துட்டீங்க.
நின்றுக்கிட்டு பொறுமையாக வந்து
பின்னாடிலாம் வியூலாம் நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்குது.
மறக்காமல் இந்த கோயிலுக்கு வந்து ட்ரை பண்ண சொல்லுங்கள் எல்லாத்தையும். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்.
மறக்காம இந்த கோயிலுக்கு வந்து எல்லாரும் ட்ரை பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இங்கே உங்கள் பேர் என்ன?
காவியன்.
காவியா. நீங்கள் எந்த ஊர்?
நாமக்கல்.
இது ஃபஸ்ட் டைமா இல்லை செகண்ட் டைமா?
Second time.
எப்படி இருக்கு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸு?
ஜாலியாக இருக்குது.
ஜாலியாக இருக்குது.
இப்போ இது இந்த இந்த இடத்தெல்லாம் எப்படி பார்த்தா எப்படி உங்களுக்கு தோணுது? பின்னாடி காமிங்க.
கூகுள் மேப் இருக்கும்ல, அது மாதிரி.
என்னது இந்தியா கூகுள் சரி ஓகே.
Google map. ஓகே
சரி ஓகே.
இல்லை, இந்த நேச்சுரல் பார்ட்டை வந்து கண்டிப்பாக பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா?
இங்கே வர்றது ஒர்த்தா இல்லையா?
ஒருத்தர் ஒர்த்து.
ஒர்த்து இல்லையா? Worth worth. சரி ஓகே.
செம்மையா கால் வலிக்குது.
கால் வலிக்கும் தான்.
செம்மையா கால் வலிக்குது.
உடம்பு ஹெல்த்
ஏய் அண்ணன் நம்ம கூட வந்தாடுறா, பார்த்துட்டு வந்துட்டாரா?
நீ உட்காந்து உட்காந்து மறக்காம நம்ம
மறக்காம இந்த வீடியோ
லைக் பண்ணுங்க, சர்க்கஸ் பண்ணுங்க, பெல்லைக்கான அழுத்தி விட்றாதீங்க, மண்டையில விழுந்துரும்.
சேனலை சர்க்கஸ் பாப்போம் வாங்க. தம்பி பாய். இந்த ஸ்பாட் தான் ரொம்ப
உன் கூட வந்தவர் தான் உனக்கு பின்னாடி வந்தவர் சாமி கும்பிட்டு கீழே இறங்கிட்டாரு.
செங்குத்தா போகுது.
நாங்க பொது சேவை பண்ணிக்கிட்டே வரோம் உங்களை மாதிரியா?
நாங்கள் வந்து கீழே வந்து டீ கடையில் டீ சேல்ஸ் பண்ணி கொடுத்தோம். அப்புறம் ஜூஸ் கடையில்
தண்ணி கொடுத்தோம்.
ஆமா தம்பி ஏறுப்பா, வாங்க வாங்க.
மாப்பிள இன்னும் அந்த மலை உச்சிக்கு போய் அப்புறம் கீழே இறங்கி அப்புறம் மேலே ஏறணும். போ.
செங்குத்தா போகுது பாருங்க. ஏன் வேற வீடியோ பார்த்துட்டு சும்மா சும்மா போஸ்ட் கொடுத்துட்டு மேலே இருப்போம்.
புதியவான நான் வியூவை ரசிக்கிறேன்டா. அது என்ன என்ன
இங்கே பாருங்க, போகுது போகுது போய்கிட்டே இருக்கு. மாப்பிள்ளைக்கு உள்ள இருந்து ஒழுகுதாட்டிருக்கு. என்ன மாப்பிள்ளை இங்க பாரு, அவனுக்கு மேல இருந்து கீழே வரைக்கும் ஒழுகுது.
மாப்பிள மேல அண்ணாந்து பாரு.
ஏன் மாப்பிள்ளை இங்க
மாப்பிள யூரின் போயிட்டான்.
ஐய கொடுக்கு கம்முட்றே.
என்ன மாப்பிள உள்ள இருந்து
உண்மையாலுமே ஒரு ஏற முடியாத ஸ்பாட்னா அது இதுதான்.
போங்கடா, மாடி படிக்கிறது மாதிரி இருக்கு.
எதுக்குடா இது போட்டானுங்க?
செங்குத்தா போகுது. அதுக்காக தான் அந்த கம்பி வச்சிருக்காங்களாட்டிருக்கு, பிடிச்சிட்டு ஏறுறான்னு சொல்லி. ஏண்டா என்ன
கீழே காமி, கீழே காமி.
இங்க பாருங்க எவ்வளோ செங்குத்தாவே போகுதுன்னு. கள்ளி செடியா? கருவேப்பிள்ளைன்னு சொல்லி
இன்னும் பதினாறு கிலோமீட்டர் இருக்கு ஜிஹெச்சுக்கு.
கருவேப்பிள்ளைன்னு சொல்லி கள்ளி செடியை கொடுத்துட்டீங்களே. கருவேப்பிலை மாதிரி இருக்குன்னு நினச்சாரு ஃபர்ஸ்ட் போயிடாதீங்க. நான் ஜிஹெச்சில் தான் அட்மிட் ஆகணா?
வேற லெவல்டா குரு.
எங்கே பார்த்தாலும் வேற லெவல்.
இது போ
Hi buddies,
தலைவா, தலைவா தலைவா, இதுதானே. ஒரு நிமிஷம் இருண்ணே.
don't angry, okay, be cool.
அடுத்த வாரம்.
இந்த ஸ்பாட்டை பாருங்கள், செம்ம க்ளௌடாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஒரு சைடு வெயில் அடிச்சாலும் ஒரு சைடு க்ளௌடாக இருக்குது, செம்மையாக இருக்குது. க்ளவுடு மூவ் ஆகிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியுதானு தெரில. அப்படியே மேலே அப்படியே பட்டு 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 போகுது க்ளவுடு.
ஏ ஏ வரட்ட வரட்ட வீசுனா வீசுனா.
பாருங்கள், ஃபுல்லாக ஒன்றுமே தெரில பாருங்கள் எவ்வளோ க்ளவுடு இருக்குன்னு.
வேறு லெவலில் இருக்குது. க்ளவுடு தெரியுதா? ஐயோ சளி வேறு மூக்கில் வேறு ஏறுது. அப்பா முடியல ஒன்றும். க்ளவுடு பாருங்கள், இங்கிட்டு வெயில் அடிக்குது, கண்ணு கூசுது பாருங்கள். இங்கிட்டு பாருங்கள் க்ளவுட் இருக்குது, ஜில் ஜில்லுன்னு இருக்குது, செம்மையாக இருக்குது உண்மையாலுமே. மறக்காமல் அடுத்த வருஷம் சனிக்கிழமை நீங்களும் வாங்க. நாங்கள் அடுத்த வாரம் வேறு ஸ்பாட்டுக்கு போவோம். மாப்பிள்ளை இந்த மாதிரியே ரூட் இருந்தா போயிடுவியா?
ஏய் குரு, இந்த இந்த இடம் தான் சொன்னேன். வாடா உட்காருங்க.
என்னது
இந்த மரத்துக்கடியில. வா வா,
என்ன வா வா
வேற லெவல். அங்க பாருங்க கீழே. ஏய்
பாருங்க, செம்மையாக இருக்குது, சரியான க்ளவுடு.
இதெல்லாம் தான் பார்க்கணும்.
எக்கோ வரல.
அம்மாடி
Hi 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 hi. சன்னு ரொம்ப அடிக்குது, அதனால் சன்கிளாஸ் போட்டாச்சு. இது போட்டோன்னே கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு இருக்குது. அதனால் நீங்களும் வரப்போ சன்கிளாஸ் போட்டாங்க. மாப்பிள்ளை கேட்டான், உடனே அடித்து பிடுங்கி போட்டேன். பேசிக்கிட்டு இருக்கப்ப அடிக்கிறான் பார்த்தீங்களா,
இப்படிதான் அடி விழுவுங்க, பார்த்துக்கோங்க.
டேமேஜ் பண்ணுறான். பேசிக்கலாம் வாங்க. அப்புறம் எங்கேயா உட்காரோம், எட்டி ஒரே உத உதச்சி விட்றோம். இந்த மாதிரி இப்போ போயிட்டுருக்க ரூட் வந்து நல்ல
மதியம் கொடுப்பா தம்பி, ஒரு பெச் கூடா நசுக்கி தானே கேட்குறேன். புடா அஜித் அண்ணா, அவனை கூட்டா புடுங்கண்ணே புடுங்க.
சின்ன பையன்ட்ட பஜ்ஜி சும்மா கேட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தோம், வேறு ஒன்றும் இல்லை.
அஜித் ஆள் போட்டிருக்கேன், எனக்கு கொடுக்கணும். வேணாம் வேணாம் வேணாம்.
இங்கே பாருங்க,
ஏய் கொள்ளையர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
பார்த்தீங்களா? ஹாய்,
உங்க ஒரு படுத்துக்கிட்டே பாக்குது.
நான் வரலப்பாங்க, போனேன் இது பிடிங்கிட்டு போயிடப்போது.
ஏய் ஆள் பாருங்க, இவங்க இதான் இந்த இந்த ஏரியாவோட ராஜாக்கள். எந்த படம் தங்கலான் படத்துல இருப்பாங்க. காட்டுக்குள்ள வேற எங்கேயாவது போனா பிடிச்சி அடிச்சு நோக்கி நாக் அவுட் பண்ணிடுவாங்க.
நீ தனியாக அன்றைக்கி வந்தப்போ அப்படி தான் வந்துச்சு, வந்து பிடுங்கிறதுக்கு தான் வந்துச்சு.
சுத்தி போயின்னு ஓடி போயிடலாம். என்னது? ஓகே ஓகே,
ஓகே, மேலே ரீச் ஆகிட்டோம்
இதானடா.
அப்படின்னு சொல்ல எனக்கும் ஆசை தான், ஆனால் இது கிடையாது.
இது கிடையாது.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், வாங்க போவோம்.
இதுதான் வந்து சங்கமம்.
இந்த ஸ்பாட்டுக்கு வந்தோன்னே இதான் கோயிலுன்னு நினச்சி நானும் மாப்பிள்ளையும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் எங்களுக்கு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோ கிலோமீட்டர் இன்னும் ட்ராவல் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இந்த ஸ்பாட் ஃபுல்லாகவே ரொம்ப க்ரௌடாக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சாட்டர்டே.